நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது லக்னாதிபதி மிக முக்கியம். லக்னாதிபதி வச்சு தான் ஜாதகருடைய நிலையை நம்ம சொல்ல போறோம், ஆச்சுங்களா? அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி வக்ரம் பெற்றிருக்காருன்னு வச்சுக்கோங்க. லக்னாதிபதி சனி பகவானை தவிர மற்ற கிரகங்களுக்கு இது பொருந்தும். லக்னாதிபதி வக்ரம் பெற்றிருக்கார். வக்ரம் பெற்று எந்த பாவகத்தில் நிற்கிறாரோ, இப்போ உதாரணத்துக்கு தனுசு லக்னம், லக்னாதிபதி வக்ரம் பெற்று துலா ராசியில் நிற்கிறார்னு வச்சுக்கோங்க, 11ல. பொதுவாக லக்னாதிபதி வக்ரம் பெற்று உயிர்காரகத்துவம் சொல்லக்கூடிய ஒற்றைப்படை ராசின்னு சொல்லக்கூடிய 1, 5, 9லயோ 3, 7, 11 காமத்தத்துவ ராசியிலேயோ வக்ரம் பெற்று நின்றார் அந்த பாவகம் ரீதியாக, அதாவது இப்ப 11ஆம் இடம் அப்படிங்கிறது தன் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதில், அது காமத்துவ ராசினால பெண் இன்பம் காமம் இதை பற்றி இருக்கலாம். அந்த விஷயத்துல வக்ரமான எண்ணங்கள் இருக்கும், வக்ரமான சிந்தனைகள் இருக்கும். இதே பொருட்காரத்துவ ராசியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, 4ஆம் பாவத்திலேயோ இல்லை 10ஆம் பாவத்திலேயோ இல்லை 2ஆம் பாவத்திலேயோ, 11ஆம் இடம் பொருள்காரத்துவ ராசி லாபஸ்தானத்தையும் குறிக்கும். தான் நினைச்சதை சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுலேயே வக்ரம் இருக்கும். இந்த பொருள்காரத்துவ ராசியில் இருந்ததுன்னா கட்டாயம் பொருளியல் ரீதியாக, பொருள் சம்பாதித்த ரீதியாக வக்ரமான எண்ணங்கள், வக்ரமான சிந்தனைகள், வக்ரமான புத்திகள் இருக்கும். பூர்வ ஜென்மத்தில் நான்மா வக்ர எண்ணங்களுடன் செயல்பட்டு, அதாவது அதான் சொல்றது, அடுத்த மேல போட்டி பொறாமை, வக்ரமான புத்தி, வக்ரமான எண்ணம் வைக்காதீங்க. பிறர் வாழ்க்கையை பார்த்து அந்த வக்ர எண்ணங்களோட வாழாதீங்க. அது திருப்பி உங்களுக்கே தோஷமா அடுத்த பிறவியில் வந்து தாக்கும், அடுத்த பிறவியில் வந்து தாக்கும். அப்போ வக்ரம் என்பது இன்னொரு விஷயம் கூட சொல்லலாம். இப்போ வக்ரத்துல கிரகங்கள் என்ன சொல்றோம்? வக்ரத்துல கிரகங்கள் பின்னோக்கி வருதுன்னு சொல்றோம். ஆனா உண்மையால் பின்னோக்கி வருதா ஜோடியாக்குல வச்சு பாருங்க, இல்ல இல்ல இல்ல, அது பின்னோக்கி வருவது மாதிரி ஒரு தோற்றம். அப்போ கிரகம் லக்னாதிபதி வக்ரம் பெறும் பொழுது அந்த கிரகத்தினுடைய உண்மை இயல்புகள் அனைத்திலையும் பொய் இயல்புகள் இருக்கும், பொய் இயல்புகள் இருக்கும் ஆச்சுங்களா? அப்போ அதனுடைய காரகத்துவத்தில் பொய் இருக்கும், உண்மை இருக்காது. நடிப்பாங்க, நல்ல நடிகனா இருப்பாங்க, போர்ஜரியா இருப்பாங்க. பொதுவாகவே சுபகிரகங்கள் வக்ரம் பெறக்கூடாது. லக்னாதிபதி சுபகிரகங்களாகி வக்ரம் பெறக்கூடாது. அதுவும் சனி பகவானை தவிரங்க, பாவகிரகத்துல சனி பகவானை தவிர மற்ற கிரகங்கள், ஏன்னா வக்ரம் பெறது சூரிய சந்திர வக்ரம் கிடையாது ஆச்சுங்களா? அப்புறம் இந்த கிரகங்கள் சொல்லக்கூடிய 5 கிரகங்கள் தான், ராகு கேது வக்ரம் கிடையாது. அப்போ வக்ரம் பெற்ற